படை குடி கூழ் அமைச்சு நற்பரணி ஆறும் உடையான் அரசரு ளேறு. அஞ்சாமை ஈகை அறிவூக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க் கியல்பு. தூங்காமை கல்வி துணிவுடைமை இம்மூன்றும் நீங்கல் நிலனாள்பவர்க்கு. அறனிழுக்கா தல்லவை நீக்கி மறனிழுக்கா மானமுடைய தரசு. இயற்றலும் ஈட்டலும் காத்தல் காத்த வகுத்தலும் வல்ல தரசு. தமிழா தமிழ் பேசு புலன நெறியாளர்களுக்கும் அருமையான நடுவர், குறள் பேசும் குரல் நிகழ்வின் நிரந்தர நடுவராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கும் அருமையம்மா திருமதி ஓ அமுதா முருகையன் அவர்களுக்கும், என்னுடன் பயணிக்கும் இனிமையான தமிழ் உறவுகளுக்கும், மேலும் நிரந்தர கண்காணிப்பு நடுவர்களாக பணியாற்றி கொண்டிருக்கும் உயர்திரு எஸ்ஆர்கே ஜாஃபர் சாதிக் ஐயா நெறியாளர் அவர்களுக்கும், உயர்திரு விக்டர் அலஞ்சி ஜான்சன் நெறியாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைய குறள் பேசும் குரல் நிகழ்வின் காணொளி பதிவில் நான் முனைவர் ஆ சுசீலா மேரி, திண்டுக்கல். நன்றி.